புதுச்சேரி முதலியார்பேட்டை பழைய மார்க்கெட் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஊத்துக்காட்டம்மன் கோவிலின் 81வது ஆடி மாத செடல் உற்சவ விழா ஆடி மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சிறப்பாக நடைபெற்றது. ஆடி மாத உற்சவத்தை முன்னிட்டு கொடியேற்றுதல், அம்மன் வீதி உலா, ஊரணி, பொங்கல், சாகை வார்த்தல் ஆகிய ஏராளமான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் செடல் அணியும் நிகழ்ச்சிக்கும் பக்தரின் வேண்டுகோள்களை ஸ்ரீ ஊத்துக்காட்டம்மன் நிறைவேற்ற வேண்டி ஆட்டோ, கார், வேன் உள்ளிட்ட கனரக வாகனங்களை முதுகில் அலகுகுத்திக் கொண்டு முதலியார்பேட்டை, கடலூர் ரோடு உள்ளிட்ட முக்கிய சாலைகள் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். மற்றும் சக்தி கிரகம், தீச்சட்டி, காவடி ஏந்தி நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வீதி உலாவை தொடர்ந்து நடத்தினர். நீளமான திரிசூல அலகுகள் குத்திக் கொண்டு நடனமாடுதல், அம்மன் வீதி உலா, கும்பம் படையல், மஞ்சள் நீர் உள்ளிட்ட சிறப்பான நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் அறுசுவை உணவுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடுகளையும் கோயில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். ஆடி மாத உற்சவ அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் டாக்டர் க. வெற்றி செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஸ்ரீ ஊத்துக்காட்டம்மன் தரிசனம் செய்து செடல், அலகு, காவடி ஊர்வலங்களில் கலந்து கொண்டு திரளான பக்தர்கள் இந்த விழாவினை சிறப்பித்தனர். மீண்டும் கோவில் சார்பில் வெற்றி செல்வம் அவர்களுக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பொன் தாமரை செய்திகளுக்காக புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டையிலிருந்து செய்தியாளர் ராமமூர்த்தி.